ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா four pin relay four pin ரிலேயோட working தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபோர் பின் ரிலேயோட டயக்ராம் பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் சர்க்கியூட் டயக்ராமாக ஃபோர் பின் ரிலே. இந்த ஃபோர் பின் ரிலேக்கான ஃபோர் பின்ஸுக்கும் ஈச் பின்ஸுக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்குது. Eighty five, eighty six, thirty, eighty seven. So eighty six always represent positive, eighty five negative. அப்புறம் தேர்ட்டியில் என்ன சார்ஜ் இருக்கோ அதுதான் எயிட்டி செவனில். ஸோ யூஸ்வலாக தேர்ட்டியில் பாசிட்டிவ், எயிட்டி செவன்லேயும் பாசிட்டிவ். ஸோ இந்த eighty six and eighty five வந்து ஒரு இண்டக்டர். இண்டக்டரோட நேச்சர் என்னென்னா, நீங்கள் ஒரு வோல்டேஜை பாஸ் பண்ணால் அது ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்ட் க்ரியேட் பண்ணும். சேம் திங் இங்கே வந்து நீங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் பாஸ் பண்ணும்போது இது ஒரு வோல்டேஜ் க்ரியேட் பண்ணும். ஹியர் இங்கே வந்து ஒரு ஸ்விட்ச், அது வந்து ஒரு டம்மியில் கிளாக் ஆகிருக்கும். இங்கே நீங்கள் வோல்டேஜ் பாஸ் பண்ணும்போது இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டுனால இந்த சுவிட்ச் இங்கே கிளாக் ஆகும். ஸோ இங்கே இருக்க டுவெல் வோல்ட் இங்கே பாஸ் ஆகும்.